நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செம்மறி ஆடு விற்பனையாகும். வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் வெள்ளாடு விற்பனையாகும். நம்ம அதாவது ஆடுகளம் எதில் தனித்து நிற்குன்னா, எங்கள் ஊரில் ஒரு ரிட்டையர்டு கமிஷன் ஆஃபீஸர் அறநிலைத்துறை ஒரு 40 வருஷம் கழித்து நம்ம ஊரில் செட்டில் ஆகிறாரு. நம்மளோட ஆடுகளை பண்ணையை பார்த்துட்டு அதே மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே, நான் நோன்பு வச்சுருக்கேன் அடுத்த வாரம் போகலான்னு, அவரே காரில் நம்மளை கூட்டி ஏசி போட்டு நல்லா நீட்டாக நம்மளை கூட்டு வந்து நானும் அவரும் வந்திருந்தோம். என்னையை பார்க்க சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தரும் விருதுநகர்லேருந்து சேகர்னு ஒருத்தர் வந்திருந்தார். அவரையும் நான் வந்து ரமதான் முடிச்ச பிறகு ஆடுகளை விசிட் பண்ண சொல்லியிருக்கிறேன். இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா மயிலம்பாடி ஜோடி 40,000, இந்த பொட்டுக்குட்டி 50,000. அப்போ பாருங்கள், நம்ம சொல்கிற விலையை யாருமே வாங்கக்கூடாது. நீங்கள் ஒரு கணிப்பு இருக்கணும். இந்த பொட்டுக்குட்டி பாருங்கள், நீங்கள் வந்து 25 கிலோ இருந்தாலுமே ஜோடி வந்து 50,000னா 25,000 ரூபா நம்ம பெருமா அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கணும். அதாவது எதில் நீங்கள் எப்படி லாபம் சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு கணிப்பு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இது வந்து இந்த குட்டிகள்லாம் வந்து ஒரிஜினல் ப்ரீடு தான், எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். இதை நீங்கள் இது நான் இதெல்லாம் 15,000 16,000 சொல்கிறாங்க. இந்த தரத்தில் வாங்கினாலும் இனிமேல் பக்ரீத்துக்கு சக்ஸஸ் ஆக முடியாது. பக்ரீத்துக்கு நீங்கள் குட்டி வாங்குறதா இருந்தால் ஒரு 4-5 இன்ச்சு கொம்பு இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நேற்றெல்லாம் வந்து எக்கச்சக்கமான பொட்டுக்குட்டிகள் வந்துச்சு. வியாபாரிகள் கெஞ்சினாங்க வாங்குங்க அப்படின்னு நல்லா எவ்வளோ கேட்டாங்க. ஆனால் சம்சாரிகளும் கம்மி. ஏன்னா பக்ரீத்தை ஆரம்பித்து இன்னும் ஒரு பக்ரீத் 2 மாதம் இருந்தாலுமே ஒரு 1.5 மாதம் தான் கணக்கு இருக்குது. காரணம் என்னென்னா, ஜூன் மாதம்னா உங்களுக்கு ஏப்ரல் மே மாதமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எட்டயபுரம் குட்டி தான், எல்லாமே ஜோடி 35 36ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வாங்கினா நமக்கு கட்டுப்படி ஆகாமல் 2 மாதம் வளர்த்து அப்படிங்கிறது ரிஸ்க் தான். விலைவாசிலாம் பக்ரீத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து தூத்துக்குடியில் உள்ள ஒரு மட்டன் ஸ்டாலில் வந்து தான் வாங்கினாங்க. ஜோடி 23,000 சொச்சம் வாங்கியிருக்காங்க. எப்படி இதெல்லாம் போய் எப்படி வாங்கி கறிக்கடை போட்டு லாபம் பார்க்க போகிறாங்க. இது வந்து கமுதியிலேருந்து பந்தய கடை வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தாங்க. விலை 40,000 சொன்னாங்க. பந்தயம் நிறைய ஜெயிச்சிருக்கு. யாருமே விலை வைக்கலை. நம்ம ஃபோட்டோவில் வீடியோவில் கரெக்டாக வரல, கொஞ்சம் தள்ளிடுங்க அப்படின்னா அவர் முட்டிருந்தார். பரவாயில்ல, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது அவர் சொல்லி முடிக்கலை. ஒரு ஆள் கிராஸ் பண்ணார், அவரை பாஞ்சிருச்சு. நல்ல வேளை அவங்க பிடிச்சிட்டாங்க. அவர் வயசாளி, அவர் நம்ம தெரிஞ்ச மாமா தான், வியாபாரி. குட்டி முடிச்சு கொடுத்து கமிஷன் வாங்குவார் எல்லாத்துட்டையும். பரவாயில்ல, ரொம்ப வயசானவர் தப்பிச்சிட்டாரு. ஏதோ நல்லா. இந்த மாதிரி குட்டிகளை பக்ரீத்து வாங்கினாலும் நம்ம விற்க முடியாது, ரேட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன குட்டிகளை வாங்கினாலும் ரேட்டு நமக்கு வந்து பக்ரீத்து விற்க முடியாது. அதனால் பொதுவாக வந்து பக்ரீத்துக்கு விற்கிறவங்க வந்து கொஞ்சம் அந்த மார்க்கெட்டை அனுசரித்து நம்ம வாங்கணும். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை வெள்ளாடு வாங்க யாரும் வராதிங்க. சில வியாபாரிகள் வந்து தவறுதலாக வெள்ளிக்கிழமை கொண்டு வருவாங்க பகல் நேரத்தில். அதனால் வெள்ளிக்கிழமை வந்து பெரும்பாலும் வந்து செம்மறி தான் 95% இருக்கும். இவங்க ஆக்சுவலாக வந்து சாயந்தரத்துக்கு மேலே கொண்டு வரணும், தவறாக கொண்டு வந்திருக்கலாம். கொண்டு வந்தாலும் விற்காது. ஆமாம், அதாவது ஒரு காலத்தில் எட்டயபுரம்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான் ஃபேமஸ் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. எட்டயபுரம் பொட்டுக்குட்டியை விட மயிலம்பாடி தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதாவது எல்லா காலங்கள்லையும் 3 மாத வளர்ப்பில் நல்லா வளர்த்து நல்லா ஒரு லாபம் பார்த்துட்ருக்காங்க நிறையா பேர் அனுபவசாலிகள்.
ஏன்னா எல்லா காலத்துக்கும் வைக்கலாம். கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். உயிரிட 350லேருந்து 400 ரூவா முன்ன பின்ன வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலும் லாபம் இருக்கும். இதெல்லாம் கறிக்குட்டி தான் வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணையில் வாங்கி வளர்த்து கொடுக்குறாங்க. கறிக்குட்டி இப்போ கொஞ்சம் நல்ல ரேட் இருக்குது. ஏன்னா பக்ரீத் வரனால கறிக்குட்டிக்கு நல்ல ரேட் இருக்குது. நம்ம அதை சொன்ன மாதிரி இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டியோட எட்டயபுரம், அதாவது எட்டயபுரம் சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய மயிலம்பாடிகள் நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டி நல்லா நல்ல சூப்பர் குட்டி தான். ஒரிஜினல் ராக் கலர் தான், ஒரிஜினல் தான், 100% ஒரிஜினல் தான். ஆனால் இது வந்து ஜோடி வந்து 22,000 23,000 சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து 2 மாதம் கணக்குக்கு வளர்த்தாலும், பக்ரீத் 2 மாதம் இருந்தாலும் இந்த குட்டியை ஒரு மாதம் கழித்து பக்ரீத்து பார்க்க வந்துடுவாங்க. அப்போ கொம்பு இருக்காது. இது எப்படியும் உங்களுக்கு ஒரு 4-5 இன்ச்சாவது குறைஞ்ச கொம்பு இருந்தால் தான் அவங்க வந்து பக்ரீத்துக்கு வாங்குவாங்க. இதுவும் வந்து எட்டயபுரம் நம்ம இது மயிலம்பாடி, இது மயிலம்பாடி இந்த இது நமக்கு தெரிஞ்ச நம்ம தலையாரி தான் கொண்டு வந்திருந்தார். இது வந்து சூப்பர் குட்டி, அதாவது வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். இதெல்லாம் வளர்த்தா 4 மாதம் வளர்த்தா 40 கிலோவுக்கு வந்துடும். ஒரிஜினல் ப்ரீடு தான். இது எல்லாமே 20 கிலோ இருக்கும் லைவ் வெயிட்டுக்கு. அவங்க விலை சொன்னது வந்து ரேட் அதிகம் தான், 20க்கு மேலே தான் சொன்னாங்க. ஆனால் இது ஒரு 16 17க்கு முடித்தாலும் கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஏன்னா எல்லா குட்டிலையும் உங்களுக்கு வந்து 12 13 கிலோ கறி தாராளமாக விழும். ஏன்னா இதில் 60% கறி இருக்கும். எல்லாம் நல்ல அடப்பு, நல்லா வளர்த்துருக்காங்க. பண்ணையில் வளர்த்து தான் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே நல்ல ப்ரீடு. இந்த மாதிரி வாங்கினா நம்ம ஒரு 16 ரூபாய்க்கு ஒரு இந்த குட்டி 8 ரூபாய்க்கு அந்த குட்டியை எடுத்திருந்தா நம்ம ஜெயிக்கலாம். இந்த மாதிரி குட்டிகளை வந்து எடுத்தவங்க பெரும்பாலும் சக்ஸஸ் ஆகவே முடியாது. நீங்கள் அதை ஜோடி 10,000 9,000க்கு எடுத்தாலும் கஷ்டம்தான். ஏன்னா எல்லாமே வந்து தரம் கம்மி, இருசல், நாடு இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி எடுக்கிறத தவிர்த்துக்கணும். இதை மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க அதோடு சேர்த்து வளர்த்து வேணால் லாபம் பார்க்கலாம். கையறை போட்டுலாம் லாபம் பார்க்க முடியாது. இது வந்து நம்ம மைக்கேல் குருவிநத்தம் நம்ம மொத மொத அவங்கள்ட்ட குட்டி இவங்கள்ட்ட தான் வாங்கியிருந்தோம். இவங்க வந்து எப்போவுமே பயங்கரமான நல்லா எருவு மாடு மாதிரி தான் கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு குட்டியும் 30 கிலோ 50 கிலோ வரைக்கும் இருக்கும். இது சராசரியாக எல்லாமே ஒரு 35 40 கிலோ இருக்கும். ஜோடி வந்து 40,000 சொன்னாங்க. நம்ம 32 33 வரைக்கும் கேட்டோம், தரல. இது வந்து வெயிலே தான் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி குட்டி எடுத்தாலும் பக்ரீத் சக்ஸஸ் ஆக முடியாது. ஏன்னா நீ எடுக்கும்போதே 40 கிலோ இருக்கும்போது 2 மாதம் இருக்குது, தீவனம் இருக்குது, இதுக்கு இவ்வளோ ரேட்டு போகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நீங்கள் ஒரு 16,000க்கு எடுத்தால் தான் கூட ஒரு 4,000 ரூபா வச்சு விற்க முடியும். ஆமாம், அதனால் வந்து எல்லாமே ரேட்டெல்லாம் தீயாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி இதே சைஸ் இல்லாட்டியும் நமக்கு இந்த சந்தையிலே நம்மளுக்கு அமைஞ்சிச்சு. அதை நம்ம கடைசி வரக்கூடிய இதில் பார்ப்போம். இப்போ நீங்கள் டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம எட்டயபுரம் பொட்டு தான் வேணும், இந்த சைஸ்லாம் வேணும் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு நீங்கள் உயிரடைக்கு அவங்க 550லேருந்து 600 ரூவா சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்த குட்டி வந்து 20,000 ரூபா சொல்கிறாங்க. 20,000 ரூபானா பாருங்கள், நான் 40 கிலோ இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கிலோ உயிரடைக்கு 500 ரூவா விழுது. அப்போ சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டியும் வாங்க முடியாது. சின்ன குட்டியும் இனிமேல் விற்கவும் முடியாது, அது வளரவும் முடியாது, கொம்பு வராது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மார்க்கெட்டுக்கு தகுந்த மார்க்கெட்டில் என்ன டிமாண்டு கம்மியாக இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு செட்டு வந்துச்சு. அதாவது எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நாடு, இருசல், மயிலம்பாடி, பொட்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்துச்சு. அவங்க ஒழுங்கான முறையில் வளர்க்கலை. ஆனால் வந்து தோரணை எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து நல்ல முறையில் டிவார்மிங் எல்லாம் பண்ணி நம்ம தான் சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ அதில் ஒரு 23 குட்டி இருந்துச்சு. 23ல் வந்து ஒரு 5-6 குட்டி சிறுசு இருந்துச்சு. அவங்க 28,000 சொன்னாங்க ஜோடி. நம்ம வந்து 20 சொன்னோம். அப்புறம் 20,500 சொன்னோம், 21 சொன்னோம். ஆனால் குட்டி வந்து 25 வரைக்கும் வாங்கலாம். ஆனால் வந்து வளர்ப்பு சரியில்லை. அவங்க டிவார்மிங் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேய்ச்சல் முறையில் விட்டுருப்பாங்க உங்களுக்கு. இந்த குட்டி தான் நம்ம எடுத்தது. கடைசியாக 21,700 முடிஞ்சுச்சு. ஆமாம், பேட்டா அவங்க கொடுத்துட்டுட்டாங்க. இதில் வந்து ஒரு 5-6 குட்டி சின்ன குட்டி கிடக்கு. சின்ன குட்டினா ஒரு 22-23 கிலோவில் சைஸில் இருக்கும். மற்ற குட்டி எல்லாமே இதெல்லாம் பக்ரீத்துக்கு வந்து எலிஜிபிள் தான். எல்லாம் கொம்பு வச்சு நல்லா தோரணையாக இருக்குது. உடம்பு தான் வைக்கணும். நம்ம கொஞ்சம் கை தீவனத்தை கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பேசி நம்ம கொண்டு வந்தாச்சு. நம்ம கூட வந்த கமிஷனருக்கும் அமையலை. அவங்க ஏன்னா இதுலேருந்து பிரிச்சும் கொடுக்க முடியாது. ஏன்னா தரம் வேறு முன்ன பின்ன இருக்கும். அது ரேட்டு நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதனால் அடுத்த வாரம் அவருக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து நாடு, நம்ம இருசல், எட்டயபுரம் போட்டு எல்லாமே இருக்கிறனால இதை நம்ம தேத்துனாலே போதும். இதை வந்து வெயிட் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம கொஞ்சம் தேத்துனாலே ஒவ்வொரு குட்டியும் 15,000க்கு விற்றுடலாம். ஏன்னா பக்ரீத்தை பொறுத்தளவுக்கு கறிமடை போட மாட்டாங்க, உருட்டு தான் அந்த தோரணை. ஆடுகளும் சரி, ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களும் சரி, புதுசாக ஆட்டு பண்ணை திறக்க போகிறவங்களும் சரி, நம்ம முழுமையான ஆதரவு கொடுப்போம். அவங்களுக்கு குட்டி வாங்கி கொடுப்போம், பரனுக்கு ஐடியா கொடுப்போம், அதுக்கு எப்படி எடை கூட்டுறதுக்கு அதுக்குள்ள சப்ளிமெண்ட்ஸு அதையும் சொல்லிக் கொடுப்போம், விற்பனை மேலாண்மை எல்லாத்தையும் A to Z சொல்லிக் கொடுத்து அவங்கள சக்ஸஸான முறையில் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பிஸியாக இருந்துச்சுன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜோ ஹாயோ உங்களுடைய தகவலை சொல்லுங்கள். இந்த ஆடுகளை தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.